வணக்கம் நண்பர்களே. தேமுதிகவோட பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அதிகாரப்பூர்வமான முறையில சமூக வலைதள பக்கங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் சேனல் மூலமா தன் தனிப்பட்ட கருத்துக்களையும் கட்சியுடைய முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிடுவேன் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் தெரிவிச்சிருக்காங்க. இது பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தொலைக்காட்சி இணையதள ஊடகங்களுக்கும் மற்றும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு அதாவது 21/2/2024 இருந்து அதிகாரப்பூர்வமான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் சேனல்ஸ் போன்ற சமூக வலைதளங்களை தொடங்கி கட்சி ரீதியான அறிவிப்புகளும் மக்களுக்கான செய்திகளும் தனிப்பட்ட கருத்துக்கள் போன்ற முக்கிய செய்திகள் இந்த 4 சமூக ஊடகங்கள் வழியா உங்களை வந்து அடையும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இன்றைய காலகட்டத்துல ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் தகவல் தொழில்நுட்ப அணி அப்படிங்கிறது மிகவும் அவசியமான சார்பணியா பார்க்கப்படுது. சமூக வலைதளங்கள்ல எதிரணியினருக்கு பதிலடி கொடுக்கறதுக்கும் கட்சியை ப்ரமோஷன் செய்யறதுக்கும் தகவல் தொழில்நுட்ப அணியின் பங்களிப்பு அவசியம் அப்படிங்கறதால அந்த பக்கம் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். இதுக்கிடையில தேமுதிகவுக்கு புத்தெழுச்சி கொடுக்கும் வகையில தகவல் தொழில்நுட்ப அணியை பலப்படுத்தி புதிய நிர்வாகிகள் நியமனத்துல கவனம் செலுத்த இருக்கிறதா கடந்த டிசம்பர் மாசம் செய்திகள் வெளிவந்துச்சு. விஜயகாந்தோடைய திடீர் மறைவால அந்த பணிகளை தள்ளி வச்ச பிரேமலதா இப்போ மீண்டும் அதை செயல்படுத்த தீவிரம் காட்டிட்டு வராங்க. இன்றைய அரசியல் சூழல்ல விளம்பரங்கள், ப்ரமோஷன்கள் இல்ல அப்படின்னா அரசியல் கட்சி தலைவர்கள் மக்கள் கிட்ட இருந்து ரொம்ப தூரம் விலகி நிற்க வேண்டியிருக்கும் அப்படிங்கறதால சமூக வலைதள பக்கங்கள் மூலமா காலத்துக்கு ஏத்த மாதிரி புதுயுக அரசியலை கையில் எடுத்திருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அப்படின்னு பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இதுக்கிடையில பிரேமலதா அவங்களுடைய சமூக வலைதள கணக்குகளை அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் தான் நிர்வகிப்பார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இங்கிலீஷ்ல பிரேமலதா அப்படின்னு நியூமராலஜி படி தன் பெயர்ல கூடுதலா ஒரு L சேர்த்திருக்காங்க அப்படிங்கறதும் இதுல கவனிக்கத்தக்கது.